அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். வாழும் சகுனி திருமா அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் எப்படின்னா, இந்த திராவிட அரசிற்கு எப்பெல்லாம் அவப்பெயர் வருகிறதோ அப்பெல்லாம் குறுக்கு சாலை ஓட்டத்திற்கு திராவிடத்துடைய தலித் அணி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் வந்துருவாரு. என்னப்பா அப்படின்னு சொல்றா, அவர் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர், தமிழ் தேசிய சிந்தாந்த அப்படின்னு சொல்லுவீங்க, அது சும்மா வெளியில சொல்லிக்கிறது. ஆனா உண்மையிலேயே வந்து அவர் திராவிடத்துடைய தலித் அணி தலைவர் தான். என்னன்னா, கடந்த 10 நாட்களாக சென்னையில் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி பேரை மாத்திட்டாங்க. அந்த பேரு மாத்தீங்களே, அவங்களுக்கு பேர் வச்சு சோறு வச்சாடா அப்படின்னு காமெடி தான் வந்துச்சு. அவர்கள் வந்து எங்களை வந்து அரசு பணி நிரந்தர ஆளுகளை மாற்றுங்க, ஒப்பந்ததாரரை வந்து பிரைவேட் கம்பெனிட்ட கொடுக்காதீங்க, அது மாதிரி சில அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டம் பண்ணாங்க. பெண்ணியம் எல்லாம் பேசக்கூடிய இந்த அரசு தான் வந்து அவர்கள் மீது சொல்ல மாளாத அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் நிகழ்த்தியது. பெண்கள் பாத்ரூம் கூட போக முடியாத அளவுக்கு பாத்ரூமை பூட்டி வச்சு அடக்குமுறையை நிகழ்த்திருக்காங்க. காவல்துறையை வச்சு அந்த இவர்கள் மேல நீங்க நடத்தின வன்முறையெல்லாம் பார்த்திருப்பீங்க. அப்ப அண்ணன் திருமாவளவன் போயிட்டு அங்க போய் கலந்துக்கிட்டு அவர்களுக்கு ஆதரவா நின்றார். அதாவது இவர்களுக்கு வந்து நீங்க அரசு பணியாளரா வந்து நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கூட பரவாயில்லைங்க, இதுதாங்க இடதுசாரியம், இதுதாங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் நிற்பதற்கு இதாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் எல்லாரும் கைதட்டினா, நம்ம கைதட்டினதை பூரா இந்த இவர் சொன்னார்ல கவுண்டமணி, ஐயோ இவனே கையெழுத்து கும்பிட்டா அன்னைக்கு போய் கையை போய் கறிக்கட்டை வச்சு கறிக்கிறேன்னு அப்படின்ன மாதிரி மறுநாளே அண்ணன் என்ன செஞ்சுட்டாரு, அவருடைய பிறந்த நாள் நேற்று ஆகஸ்ட் 17 அவர்கள் வந்து அரசு பணி உடைமை ஆக்கக்கூடாது. அதற்கு காரணம் என்னவென்றால், அப்படியே செய்தோம் என்றால் அவர்கள் வாழை வாழையாக அதே தொழிலை செய்வார்கள், அது ஒரு கொத்தடிமை முறை மாதிரி ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. அதான் சரி, அப்படி இங்கிட்டு வருவோம். இப்ப அண்ணன் என்ன சொல்றாரு, இப்படி செய்யறதுனால வந்து இது வந்து குலத்தொழில் மாதிரி ஆயிரும். ஏன் அவர்கள் வந்து மலத்தை வந்து அவர்களுக்கு, அதாவது அவர்கள் அவருக்கு கூட வாழையடி வாழையா அவர்களே அந்த தொழிலை செய்யணுமா? இங்கு அந்த பணியில் இந்த சாதிக்காரர்கள் தான் சேர வேண்டும் என்று அரசு ஏதாவது நிபந்தனை வச்சிருக்கா? இல்ல இல்ல, யாரு வேண்டுமானாலும் சேரலாம். நிறைய சமூகத்துக்கு சேர்ந்திருக்கலாம், நம்மளுக்கு தெரியல, சரிங்களா? அவங்க அவங்க சேர்றாங்க, விருப்பப்பட்டு தான் சேர்றாங்க, நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. சரி, நேற்று போராடியவர்கள் இன்று போராடி கொண்டிருக்கிறாங்க மதுரையில. இன்று மதுரையில தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு வந்து அரசு நிரந்தர பணி ஆக்குங்க, சில அம்ச கோரிக்கைகள், அதாவது தீபாவளி பொங்கலுக்கு வந்து போனஸ் கொடுங்க, இந்த மாதிரி சில அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி நீங்க போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களெல்லாம் வந்து எங்களுக்கு, நாங்க வந்து இந்த வேலை செய்ய எங்களுக்கு பிடிக்கல, அரசாங்கம் எங்களை வற்புறுத்தி வலுக்கட்டாயமா இந்த வேலை செய்ய வைக்கும்னு சொல்லி போராட்டம் பண்றாங்களா, இல்ல விருப்பப்பட்டு எங்களுக்கு காசு, அதாவது இந்த தொழில் நாங்க விரும்பிதான் செய்யறோம், செய்யும் தொழிலே தெய்வம் செய்யறோம், எங்களுக்கு இந்த அரசு பணி ஆக்கி கொடுங்க. அப்ப நம்ம கேட்க வேண்டியது அவர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுங்க, அரசு உரிமையாளர் பணி கொடுங்க, அவங்க கேட்கறத கொடுங்க, அவங்க பக்கம் நில்லுங்க அப்படின்றே ஒரு பேசணும்.
ஆனா நீங்க என்ன பேசுறீங்க, அது வந்து வேற மாதிரி டிவைட் பண்ணி கொண்டு வரீங்க. அதாவது உங்க முதலாளி வந்து இப்ப வந்திருக்காரு அண்ணன்ட்ட, என்னையா திரும்ப 10 நாளா நம்ம ஆட்சியை கழுவி கழுவி ஊத்துறாங்க இந்த இவங்க பண்ண போராட்டத்தினால, பாசிசம் விஸ் திராவிடம் சொல்லி இணையதளம் முழுக்க போய் சேஷ பண்றாங்க, நம்ம கூட்டணி இருக்கக்கூடிய தலித்தியவாதிகளே, நம்ம கூடிய கூட்டணி இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகளே வந்து கம்யூனிஸ்ட் சிபிஎம் எல்லாம் வந்து நம்மளுக்கு எதிராக பேசுறாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணி விடு அப்படின்னு சொல்லி சொல்ல அண்ணன் யோசிச்சாரு, ஐயா ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம பிறந்தநாள் வருது, அன்னைக்கு பாத்துக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சொல்யூஷனை கொடுக்குறேன் பாருங்க, ஒரு மாற்று அரசியல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் இங்க வந்து அளந்து விட்டாப்புல. அதாவது அதுதான் அண்ணன் திராவிடத்துக்கு இது போன்ற ஒரு விசுவாசி கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். சரி, நேற்று சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க, பன்றியோட சேர்ந்த கன்று பீதிங்க அப்படின்னு. இந்த திராவிடத்தோட சேர்ந்தனால இவங்க எல்லாம் அந்த வேலைக்கு இறங்கிட்டாங்க. இவ்வளவு இருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றது, வசூல் பண்றது. இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல மேலவளவு அந்த முருகேசனோட நினைவுநாளுக்கு போகும்போது மேலூர்ல சிறுத்தைகள், தாய் சிறுத்தையினோட பேச்சை கேட்ட குட்டி சிறுத்தைகள் எங்களுக்கு வந்து வசூல் இது கொடுங்க, நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லி போற ஒரு கடைக்காரன் போட்டு அடிச்சதுல வணிக சங்கம் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. இப்ப இன்னைக்கு நேத்து திருமாவளவனுடைய பிறந்த நாளுக்கு ஒருத்தர் மாமூல் கேட்டு போய் மிரட்டுறாரு. ஏன்னா இதைத்தான் அம்பேத்கர் கற்பிச்சாரா, இதைத்தான் பெரியார் கற்பிச்சாரா, இதைத்தான் காரல் மார்க்ஸ் கற்பிச்சாரா, இதைத்தான் லெனின் கற்பிச்சாரா? ஏன் இப்படி தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்குது? தொடர்ந்து இவருடைய அரசியல் பாத்தீங்கன்னா இல்லாத திராவிடம் தமிழர்களை வழிநடத்துவது அப்படின்னு சொல்லுவார். திடீர்னு பார்த்தா திராவிடத்தை என்னை மீறி யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. திடீர்னு பார்த்தா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்பாரு. அதே அவர் கட்சியை சேர்ந்த ரெட்டி வந்து எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவரை கட்சியை விட்டு நீக்குவாரு. இப்படி தொடர்ந்து பார்த்தா ஈழப்படுகொலை எதிர்பார்த்து திடீர்னு பார்த்தா ராஜபக்ச போய் கை குலுக்கி சிரிப்பாரு. என்னன்னாலும் பண்ணுவாரு. அதுக்கெல்லாம் எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில போயிட்டு ஜாதிக்கு முன்னாடி ஒளிஞ்சுக்கிடுவாரு. இங்க அப்படிதான் ஒரு கட்டமைப்பு இருக்கு. இவரு ஒரு எதுனாலும் பேசிக்கலாம், ஜாதிக்கு முன்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாம், நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் நசுக்கப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்ற அரசியல் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு வருது. எல்லாரும் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், கூடிய விரைவில் மக்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு ஆகிட்டு வராங்க. நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி.